நேற்று கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் இவங்களை வந்து ரிமாண்ட் பண்ணும்போது இரவு 2:05 மணிக்கு போலீஸார் வந்து அந்த நீதிபதி வீட்டுக்கு அழைத்துட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் ரிமாண்ட் பண்ணணுன்ட்டு. ரேகாவுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நான் ரிமாண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டார் அவர். எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. திருப்பி ரேகா அவர்களுடைய ஊருன்றது உளுந்தூர்பேட்டை. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நான் ரெண்டு மணிக்கு வந்து ரிமாண்ட் பண்ணும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நாங்கள் ரிமாண்ட் பண்ணுவோம். நாங்கள் இவருடைய சாதி சான்று ஒரிஜினல் வேணும்னாங்க. அதுக்கப்புறம் நேராக போலீஸாரை வந்து உளுந்தூர்பேட்டை போலீஸ் அனுப்பி அவங்க வீட்டுக்கு போக சொல்லி அவர் அந்த சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டு 6 மணிக்கு சென்னைக்கு ரீச் பண்ணி இது வந்து பெயில் கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப வேதனையோடு இருக்கு. நான் மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவரிடம் பேசினா அப்படி ஒரு வழக்கமே இல்லை. இதுக்கு பல நீதிமன்ற தீர்ப்புகளும் இருக்கின்றன. ஆனால் இது எல்லாமே என்னன்னா எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. மனோபாய் ரெட்ரல் பட்டேன்னு ஒரு வழக்கு இருக்கு, SS Gujarat. அந்த வழக்கில் சொல்றாங்க, அந்த போலீஸார் வந்து என்ன எவிடன்ஸ் இருக்கோ அதில் இன்சிடென்ட் நடந்துச்சா நடக்கலையா அது இருந்தா போதுன்றதான் சொல்லப்படுது. ஆனால் இவங்க சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினல் வேணும் அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியது. ஒரு வேளை ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அவங்க போலீஸ் கைப்பற்றலை அப்படின்னாக்கா ரிமாண்ட் பண்ண மாட்டாங்களா? எனக்கு புரியல. எவ்வளவு காலம் இந்த ரிமாண்டை வந்து நிறுத்தி வைக்க முடியும்? SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, CRPC 1973 அது அக்யூஸ்டுக்கு நிறைய உரிமைகள் வழங்கி இருக்கும். அந்த CRPCயில் அக்யூஸ்டுக்கு என்ன உரிமை வழங்கியிருந்தாலும் SC/ST கேஸை பொறுத்தவரை பாதிக்கப்பட்டோருக்கு ஆதரவாக தான் நீதிமன்றங்கள் செயல்பட வேண்டும் என்று வழக்கில் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே 10 நாள் ஆச்சு சம்பவம் நடந்து. 2 மணி 5 2 மணிக்கு இரவுல கூட்டு போற போலீஸார் நீங்க ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துருவாங்கன்னா திருப்பி ஊருக்கு போய் எடுத்துட்டு வர நிலை தான் இன்றைக்கு இந்த சூழ்நிலை இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இது என்ன ப்ரொசீஜர்ன்றது எனக்கு புரியல. ஆச்சரியப்பட்டு போனேன் நான். ஹைகோர்ட்ல போய் அவங்க பெயிலுக்கு மூவ் பண்றாங்க. தலைமறைவா இருந்துட்டு ஹைகோர்ட்ல போய் பெயிலுக்கு மூவ் பண்றாங்க. ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா செஷன் கோர்ட்ல தள்ளி விட்டாங்க. ஹைகோர்ட் நீங்க அங்க போய் சரண்டர் ஆகி பெயில் பெட்டிஷன் கேளுங்க அப்படின்றாங்க. SC/ST கேஸை பொறுத்தவரை குற்றவாளிகள் பிணை கேட்டாங்கனாக்க அட்வான்ஸ் இன்டிமேஷன் கொடுக்கணும் பாதிக்கப்பட்டோருக்கு, புகார்தாரருக்கு. இத்தனாம் தேதி அவங்க பெயிலுக்கு வராங்க, நீங்க அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதா தெரிவிக்கலான்றது கொடுக்கணும்.
ஸோ இப்போ வந்து செஷன் கோர்ட்டில் இருக்கிற நிலைமையில இவங்களை வந்து வேறு வழி கிடையாது. இதெல்லாம் அவங்க வந்து ஏன் கைது செய்யப்பட்டாங்கனாக்கா என்னை பொறுத்தவரை அவங்க ஆந்திராவில் பிடிச்சாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் சொல்கிற கதையெல்லாம் நான் நம்பலை. எங்கே பிடிச்சாங்கன்றதெல்லாம் தெரியல. இல்லை ஏற்கனவே பிடிச்சி வச்சிருந்தாங்களா, இல்லை பேச்சுவார்த்தை நடந்துச்சான்றதெல்லாம் நான் உள்ளே போக விரும்பல. ஆனால் இது காலம் தாழ்ந்த கைது. இதுக்கு இடையில வந்து பெயில் பெட்டிஷன் போட முடியுது, எல்லாம் செய்ய முடியுது. அரெஸ்ட் பண்ணாலும் நீதிமன்றத்துக்கு கூட்டு போனாலும் அங்கேயும் டிலேடு வந்து ஒரு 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 3 hours 4 hours இங்கேருந்து உளுந்தூர்பேட்டை இருக்கிற இன்ஸ்பெக்டர் இங்கிருந்து சரி எடுத்துக்கிட்டு போகிற நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா ரொம்ப எனக்கு ரொம்ப இதை நான் ரொம்ப வருத்தத்தோடு பகிர்ந்துக்கிறேன். இந்த சிறுமிக்கு நடந்த காயங்கள் மெடிக்கல் எவிடன்ஸ் 10 மருத்துவர் பார்த்துருக்காங்க, ஆர்த்தோ மருத்துவர் பார்த்துருக்கிறாங்க, ENT பார்த்துருக்கிறாங்க, தோல் சம்மந்தப்பட்டவங்க பார்த்துருக்கிறாங்க. நேற்று முழுக்க ஸ்டொமக் முழுவதும் அவங்களுக்கு ஸ்கேன் செய்யப்பட்டிருக்கு, தண்ணியை நிரப்பி கிட்டத்தட்ட 5 hours 6 hours வந்து அவங்களுக்கு பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஒரு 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 போலீஸார் சொல்கிறாங்க, சார் நான் கடைசி வரை எடுத்த எஃபர்ட் எல்லாம் 10 நாளாக ஒரு ஒரு ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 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 எஸ்ஐ, அவங்க ரொம்ப உண்மையாக நான் பாராட்டுறேன். இந்த நான் அது இன்னொரு சைடு போலீஸில் சில போலீஸார் ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்க, நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். டெடிகேட்டட் 10 நாளாக அவங்க தூங்கலன்றது நல்லா தெரியும். சொல்கிறாங்க 10 நாளாக எடுத்த எஃபர்ட் போயிடுமோன்னு பயந்துட்டு இருந்தோம் சார்னாங்க. இப்படி தான் நீதிமன்றம் System இருக்குது அப்படின்னாக்கா இந்த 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 ஆக்டை வந்து நம்ம என்னவா இருக்குன்றது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. குற்றவாளிகளுக்கு பிணை கொடுக்கக்கூடாது. குற்றவாளிகள் வந்து வலுவானவர்கள், அரசியல் ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பண ரீதியாகவும் வலுவானவர்கள். At least minimum charge sheet file பண்ண வரை பிணை கொடுக்கக்கூடாது. 2 வழக்கை நான் உதாரணத்துக்கு சொல்ல வரேன். கௌசல்யா சங்கர் ஆணவ கொலை வழக்கில் தீர்ப்பு வர வரை பிணை கிடையாது. சேலம் ஆத்தூர் ராஜலட்சுமி கேஸ்ல, தலைவெட்டின கேஸ்ல தீர்ப்பு வருகிற வரை பிணை கிடையாது. கிட்டத்தட்ட 2018 அரெஸ்ட் பண்ணி 2020 போன ஆண்டு தான் தீர்ப்பு வந்துச்சு. 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் சிறையில் இருந்தார், பெயிலே கொடுக்கல. அதே மாதிரிதான் இந்த வழக்கிலையும் at least minimum charge sheet வரை பிணை கொடுக்கக்கூடாது. இது பிணை கொடுக்கறதுனால நீதிமன்றம் தானே, ஸ்டேட் என்ன செய்ய முடியும் அப்படின்னாக்கா ஸ்டேட் நினைச்சா செய்ய முடியும். ஸ்டேட்டை விடவா இங்க வந்து நீதிமன்றம் என்ன, ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இருக்கிற எவிடன்ஸ்லாம் இருக்கு, பக்காவா இருக்கு, கொடுத்தாங்கன்னா பிணை கொடுக்கக்கூடாது. முக்கியமான டிமாண்டா நாங்கள் வைக்க விரும்புகிறோம். ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு இதுவரை எந்த நிவாரணமும் கொடுக்கப்படலை. எவிடன்ஸ் ஒரு நாங்கள் ஒரு அமைப்பு, நாங்கள் ஒரு கலெக்ட் பண்ணி ஒரு 1.5 லட்சம் ரூபாய் அந்த பாப்பா கல்வி செலவுக்காக கொடுத்துருக்கோமே தவிர கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு அசூரன்ஸ் கொடுக்கப்படலை கல்வி செலவுக்காக. எவ்வளவு ஒரு 17 வயசு சிறுமி மேற்கொண்டு கல்வி படிக்கணுன்றதுக்காக படிப்பை நிறுத்திட்டு உழைச்சிட்டு அந்த காசை எடுத்துட்டு படிக்கணுன்ற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னா நம்ம பேசுற எல்லா வேல்யூஸும் உடஞ்சு போச்சு.
இதை முதலமைச்சர் ஒரு பர்சனலாக என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன், எடுத்துக்கிட்டு இது எப்படி இந்த குழந்தைகளை மீட்க போறாங்கன்னு தெரியல. பல்வேறு குழந்தைகளை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு எஸ்சிஎஸ்டியில் நிதி இருக்கு, அதில் 10 லட்ச ரூபாய் கொடுங்கன்றோம். 10,000 கோடி செலவிடு, 5 வருஷத்துல 10,000 கோடி எஸ்சிஎஸ்டி ஃபண்டு செலவிடப்படாமல் இருக்கு. 10,000 கோடி செலவிடப்படாமல் இருக்கு. அதில் 1 கோடி கூட எங்களுக்கு கொடுக்கலாம், எடுத்து இந்த பிள்ளை கொடுக்கலாம். யாரு கேட்க போறா? அது எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. அவங்க மொழியிலே சொன்னோம்னா அது எங்க அப்பா வீட்டு காசுன்ற மாதிரி தான் இவங்களும் நாங்களும் சொல்றோம். அது எங்க மக்களுக்கான நிதி. அதுல இருந்து எடுத்தது நிதியை வந்து இது கொடுங்க. அந்த குடும்பத்தாரிடம் 25 லட்ச ரூபாய் அபராதம் போடுங்கன்ற ஃபைன் போடலாம். எஸ்சிஎஸ்டி ஆக்டில் இருக்கு. சில மேஜர் கேசஸ்ல ஃபைன் போடலாம். கவர்மெண்ட் காம்பன்சேஷன் மட்டும் கிடையாது. நான் இப்போ கூட சொன்னேன் 25 லட்சம் வாங்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பாப்பா சொல்றாங்க, எனக்கு பேசுன 2 லட்ச ரூபா கொடுத்தாலே போதும் சார், எனக்கு அதிகமாக வேணாம். என் சர்டிஃபிகேட்லாம் அங்கே இருக்கு, 12th certificate அங்கே தான் இருக்கு, 10th certificate அங்கே தான் இருக்கு. நான் இப்படி கேட்குறேனே, ஒருவேளை சாதி சர்டிஃபிகேட் அவங்க வாங்கி வச்சிருந்தாங்கன்னா, குற்றவாளி தரப்புல சாதி சர்டிஃபிகேட் அவங்க வாங்கி வச்சிருந்தாங்கன்னா இப்போ ரிமாண்ட் பண்ணாமல் விட்டுருப்பாங்களா நீதிமன்றம்? சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்காங்கன்றதா அந்த அந்த கம்ப்ளைண்ட்ல அந்த எஃப்ஐஆர்ல ஒரு விஷயம் இருக்கு. இதையும் நாங்கள் கவனப்படுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் நிறைய குழந்தைகள் வீட்டு வேலைக்காகவும் மற்ற வேலைக்காக கடத்தப்படுறாங்க. நார்த் இந்தியாவுக்காகவும் கேரளாவிலையும் தமிழ்நாட்டுடைய வெவ்வேறு மாநிலத்திலையும். இதை மீட்பதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும். சும்மா நம்ம வந்து இந்த பாலிடிக்ஸ்க்காக மேலே மேலே இஷ்யூ எடுத்து மட்டும் பேசக்கூடாது. இன்னும் கிரவுண்ட்ல நம்மளுடைய குழந்தைகள், தமிழ்நாட்டை சேர்ந்த குழந்தைகள், நம்ம கிராமப்புற குழந்தைகள், வறுமையில் இருக்கிற குழந்தைகள் வீட்டு வேலைக்காக கடத்தப்படுறாங்க. பஞ்சாயத்தும் அங்கே இருக்கிற விஏவும் கணக்கெடுக்கலாம். நம்ம பஞ்சாயத்தில் எத்தனை எத்தனை குழந்தைகள் படிக்கிறான், எத்தனை பேர் வெளியில் இருக்கிறான்னு எடுக்க முடியாத டேட்டா எடுத்து மீட்கலாம். நான் மதுரை பத்திரிகையாளருக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒட்டுமொத்த சிவில் சமூகம், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு கட்சிகள், சோசியல் மீடியா, மீடியாக்கள் எல்லாரும் கொடுத்த குரலால தான் இன்னைக்கு ரேகாவுக்கு ஓரளவு அந்த கைது என்று நடந்திருக்கு. அதில் குறிப்பாக விதை போட்டுத்ததுனாக்கா மதுரை நம்முடைய பத்திரிகை சந்திப்பு இது ரொம்ப முக்கியமான.